ஓப்பனில் இருக்கிறது வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
கல் பொரியாது, பொரியாது, பொரியாது.
புரியாது. சரி சரி சரி.
என்ன போட்டு தேய்ச்சி வச்சாலும் பொரியாது.
ம் ம்.
ஏன்னா அது வந்து ஏற்கனவே விளைஞ்சிருக்கு, பொரியாது.
ஆமாம் ஆமாம். ம்.
இந்த ஓப்பனில் இருக்கிற விக்கிரகத்துங்களுக்கு இதை சரி பண்ணிக்கலாம்.
சரி சரி.
மற்ற இது பூரா பெண்பாறை, பெண்பாறை அடியில் கிடைக்கிறது.
இதெல்லாம் பெண் பாறை. இது பூமிக்கு அடியில் கிடைக்குது. அதான் நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில பதிவு பண்ணியிருப்போம். ஆண்கல்ல வச்சு தான் கோயிலுடைய சுற்றுச்சுவர், பலிபீடம், நந்தி வாகனம் இது எல்லாமே, அதாவது கோயிலுக்கு வெளியில அமைக்கப்படுற எல்லா கற்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள். கர்ப்பகிரகங்களுக்கு உள்ள வைக்கிற கல் எல்லாமே இந்த இப்ப நீங்க பாக்குறீங்களா, இதெல்லாம் பெண்கள். அதாவது பூமிக்கு அடியில கிடைக்கிறது. இது வந்து இப்ப உள்ள பாதி, அதாவது 99% பேருக்கு இது தெரியாது. ஆனா இப்படிதான் வந்து கர்ப்பகிரகங்கள்ல வந்து சிற்பங்களை வந்து செதுக்கியிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. ஆனா அதுல வந்து என்னென்ன ஈர்ப்புலாம் இருக்குன்றத ஐயா உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருப்பாங்க. இது போன்ற சிற்பங்கள் தான் நம்ம வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பயன்படுத்தினது ஐயா. அதே மாதிரி ஒவ்வொரு கற்களையும் வந்து தேர்ந்தெடுக்கிற முறைன்னு ஒன்று இருக்குல்லங்கய்யா.
ஆமாம்.